ஒரே வாரத்தில் தலைமுடி உதிர்வை தடுக்கும் ஒரு அற்புத வழி. தேவையான பொருட்கள்: செம்பருத்தி பூ மற்றும் இலைகள், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய். செய்முறை: முதல்ல செம்பருத்தி பூ மற்றும் இலைகளை எடுத்து ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். தேங்காய் எண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெயை சரிசம அளவில் எடுத்து ஒரு பாட்டிலில் ஒன்றா ஊற்றிக்கணும். பின்பு அரைச்சி வச்சுள்ள செம்பருத்தி பூ மற்றும் இலைகள் கொண்ட கலவையை அந்த எண்ணெய் கலந்த பாட்டிலில் போட்டு இரவு முழுவதும் ஊற வைக்கணும். மறுநாள் காலையில் அந்த எண்ணெயை நம்ம தலைக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டு அடுப்பில் காமிச்சு வெது வெதுப்பாக சூடேற்றிக்கணும். அந்த இளம் சூட்டோடைய தலைக்கு தடவி நல்லா மசாஜ் செய்யணும். ஒரு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா நல்லா சீக்கா பவுடரை தலைக்கு தேய்ச்சி நல்லா கூந்தலை அலசணும். இந்த எண்ணெய் தலையில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து தலைமுடிக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைக்க வழி செய்யும். இதன் காரணமாக தலைமுடி உதிர்வது குறைஞ்சி முடியின் வளர்ச்சி தூண்டப்பட்டு முடி வளர்ச்சி அதிகரிக்கும். இந்த எண்ணெயை வாரத்துக்கு 2 இல்லைன்னா 3 முறை தலைக்கு பயன்படுத்தினா நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இது போல் பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.